ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த மாதிரி பால் கெட்டு போச்சுன்னா அதை வந்து உடனே நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம்னா டக்குன்னு ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணாமல் கொதிக்க விடுங்க. கொதிச்ச அப்புறம் இந்த மாதிரி தனித்தனியாக அப்படியே பிரிஞ்சு தண்ணியாக தனியாக இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா இதை அப்படியே வந்து ஒரு வடிகட்டிலையோ இல்லை நமக்கு அந்த தண்ணியை இருத்துட்டு அது மேலே இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கணும். எடுத்த அப்புறமா அது மேலேயே 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டோம்னா அதில் இருந்து புளிப்பு தன்மையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் மிளகு பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகு பவுடர் உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து அதிகமான கன்சிஸ்டன்சியில் வேணும்னா இதில் வந்து ரவையும் மைதாவும் சேர்க்கலாம். நான் வந்து எதுவும் சேர்க்கலை, ஏன்னா நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு எதுக்கு அதெல்லாம் சேர்க்கணும், அதாவது கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் அப்படியே செய்கிறேன். இது வந்து கடையில் ரெடி பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மைதா, ரவை இதெல்லாம் சேர்த்து செய்வாங்க. அப்போ அதிகமாக வரும், வெயிட்டும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வரும், அதனால செய்வாங்க. தேவைப்பட்டால் இந்த இடத்துல ஒரு 2 ஸ்பூன் ரவை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா 2 ஸ்பூன் மைதா, ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். ஒருவேளை பால் கொதிக்கும் போது உங்களுக்கு அந்த மாதிரி தனித்தனியாக வரல, லைட்டாக தான் வருது அப்படின்னா கொஞ்சம் எலுமிச்சை பழ சாறு அதில் ஊற்றிடுங்க. உடனே இந்த மாதிரி தனித்தனியாக அப்படியே வந்துடும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பால் வந்து நிறைய டைமில் வந்து கெட்டு போயிடும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலுமே சரி, இந்த மாதிரி நல்லா திரிஞ்சு வந்திருக்கணும். இப்படி வரலன்னா ஒரு ஸ்பூன் எலுமிச்சை பழ சாறு சேர்த்து கொதிக்க விடுங்க. அப்படியே இப்படி தனித்தனியாக வந்துடும். இப்போ அடுப்பு மேலே ஒரு தவா வச்சு அதில் லைட்டாக கிண்ணத்தில் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவுன ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை மட்டும் போட்டு இதை அப்படியே வச்சுருங்க. கொஞ்ச நேரத்தில் இது சூடான அப்புறமா இந்த மாதிரி மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். மெல்ட் ஆன அப்புறமா எல்லா பக்கமும் நமக்கு படுற மாதிரி இதை நம்ம அப்படியே தள்ளி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மிக்சிங்கை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டு சிம்மில் தவா வச்சு சூடான உடனே லாஸ்ட்டு சிம்மில் வச்சு இப்போ இது எல்லாத்தையும் அதுக்குள்ளே சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் அப்படியே சேர்க்கலாம். இப்படி சேர்த்துட்டு அழுத்தி விட்டுக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி விடும்போது நமக்கு நல்லா அப்படியே ப்ரெஸ் ஆகிட்டு ஒரு கேக்கு மாதிரி நமக்கு வந்துடும். இப்போ எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அப்படியே இப்படி அழுத்தி அழுத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா இறங்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இது தனியாக வடிகட்டி எடுக்கும்போது வடித்த அப்புறமா அதுலேயே 2 தடவை தண்ணி ஊற்றினோம்னா அதில் இருக்க புளிப்புத்தன்மை எல்லாமே போயிடும். இப்போ கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வேக வச்சோம்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தோம்னா நமக்கு இந்த மாதிரி பார்க்குறதுக்கு வரும். 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே இப்படி சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக ரெடி ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே விட்டுடல பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணும்போது இது மேலே அப்படியே சுட சுட அப்படியே கொதிக்கிற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம கேக்கு எப்படி செக் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் ஒரு குச்சியோ இல்லை ஒரு கத்தியோ வச்சு செக் பண்ணோம்னா அது நல்லா வெந்திருக்கிறது தெரியும்.
அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து சில்லுன்னு ஆன அப்புறமா இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே அப்படியே அழுத்தி வந்திருக்கும். இப்போ சைட்லலாம் லைட்டாக ஒரு கத்தியை வச்சு நம்ம தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே பரட்டி விட்டோம்னா சூப்பரான ஒரு கேக்காக வந்துருங்க. இவ்வளோ ஹெல்த்தியான கேக்கு எந்த இன்க்ரீடியண்ட்டுமே சேர்க்காம வெறும் பால் சர்க்கரையை வச்சு இவ்வளோ சூப்பராக செஞ்சு முடிஞ்சால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தினே சொல்லலாம். அதுவும் பால் கெட்டு போனால் அந்த பாலில் செய்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். kettupona paalனு நினச்சிடாதீங்க. அதில் எலுமிச்சை பழம் சாறை சேர்த்து கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் வடிகட்டி அதை 2-3 தடவை தண்ணி அதுக்கு மேலே ஊற்றி ஊற்றி அப்படியே அலசிட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. செம்ம சூப்பராக இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டு ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.